வணக்கம். மக்களோடு நாம் தென்மண்டல பொறுப்பாளர் வைத்தியநாதன். மக்களால் எங்களுக்கு கிடைத்த தகவல் படி நாங்கள் இங்கே திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சடையம்பட்டி கிராமத்தில் உள்ள மூளையன் குளத்தில் உள்ளோம். இதில் குமிழியில் உடைப்பு ஏற்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்குள்ள நிலத்தில் மற்றும் தோட்டத்தில் தண்ணீர் பாய்ந்து வீணாகி வருகிறது. கண்மாயை தூர்வாராமல் இருப்பதனால் அதில் உள்ள நீர் பயனற்று வீணாகிறது. இதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இதனால் மக்களுக்கு நன்மை ஏற்பட்டால் அதுவே நல்லது. உங்கள் மக்கள் பார்வைக்காக.
சார் வணக்கம். என் பேர் குமரேசன், சடையம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவன். இந்த மூளையங்குளத்தை வந்து குமிழி உடை குமிழி கலங்கி தண்ணி போய் வீணாகவே போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து குமராவடி பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் சொல்லிட்டேன், மெம்பர்கிட்ட சொல்லிட்டேன், கவுன்சிலர்கிட்ட சொல்லிட்டேன், யூனியனில் பிடிஓட்டையும் சொல்லிட்டேன். இதை மூலமாக வாட்ஸ்அப்லேயும் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு எந்த ஒரு புகாரும் வரல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு தடவை இல்லை, கிட்டத்தட்ட 15 தடவை சொல்லியாச்சு. சொல்லி எந்த இதுவும் இல்லை. எங்களுக்கு இந்த மாதிரி வீணாக போயிட்டே இருக்குது. இந்த குளம் தூர இதை வந்து 2023 தூர் வாடுறேன் அப்படின்னாங்க. ஒன்றுமே தூரும் வரல, ஒன்றும் வரல. இப்படியே குமிழி தண்ணி உடச்சி போயிட்டே இருக்குது. இது வீணாகிறதுக்கு என்ன பண்ணுறது?
இது பின்னாடி.
குளத்தை பின்னாடி இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதோ டஸ்ட் இருக்குது, அவ்வளோ இது முள்ளு கருவை இருக்குது, அந்த முள்ளு கருவையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யாருக்குமே யூனியனில் ஒரு இதுவும் இல்லை. யூனியன் வர வேண்டியது பார்க்க வேண்டியது ஒன்றுமே இதுக்கு தகவல் வரலைங்க சார். இதனால் எங்களுக்கு வந்து இந்த உபரி நீர் வந்து வீணாக போயிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு விவசாய நிலங்கள் பூரா பாருங்கள் தரிசாக கிடக்குது. இந்த தண்ணி ஒரே நாளில் போயிடும், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அதனால நாங்கள் எங்களுடைய நிலம் பூராமே இப்படியே வீணாக தான் போயிட்டு இருக்கு. நடக்கிறத கூட சிரமமாக இருக்குது. பார்த்துக்கங்க எவ்வளோ தண்ணி இருக்குது.
விவசாயம் செழிக்க பயன்படும் இந்த மழைநீர் விவசாயத்தை அழிக்க பயன்படுகிறதே எதனால்? விவசாயத்தின் தோழன் என்று மார்த்தட்டி கொள்ளும் இந்த அரசும் அதிகாரிகளும் விவசாயத்தை வைத்திருக்கும் சூழ்நிலையை பார்த்தீர்களா மக்களே? இந்த நிலை மாற வேண்டும். இந்த பகுதி விவசாயிகள் வளம் கொழிக்க வேண்டும். அதற்கு முறையாக இந்த குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும். அதுவே எங்களது மக்களோடு நாம் இயக்கத்தின் கோரிக்கை. எங்களது கோரிக்கையை மட்டுமல்ல, அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த அரசிடம் உள்ளது என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். குளங்கள் முறையாக தூர்வாரப்பட வேண்டும். நன்றி, வணக்கம். மக்களோடு நாம் இயக்கம்.